Hello friends, nee naan kadhal serial today episode வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து அபி வந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. இது ரவா கிச்சடி, இதில் நிறைய காய்கறிலாம் போட்டிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அபி வந்து பாராட்டுறாங்க. இன்றைக்கி மீட்டிங் அபி பிச்சு எடுத்துட்டா, சூப்பராக இருந்துச்சு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய சின்ன மாமா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை சித்தப்பா, ஆகாஷோட ராகவோட தொண்டையும் சரியானதுக்கு அபிதான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவள் செஞ்ச தப்பை அவளே சரி செய்யணும்னு சொல்லி அவளே முடிவெடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அபியை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. அடுத்ததான் அனு சாப்பாட்டுக்காக வராங்க. காளான் சாப்பிட்டதை ஒத்துக்கலையா, அதனால மெடிசன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததான் நிறைய காய்கறி சேர்த்துக்கோ, பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து ஓவராக ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. சுந்தரி இருந்துட்டு அதான் டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நீ ஏன்டி அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அபிகிட்ட கேட்கவும், முதல்ல ஆகாஷ் கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம்னு சொல்லி அனு முடிவு எடுத்திருக்கா அப்படின்ற மாதிரி அபி வந்து சொல்லிடுறாங்க. இதனால சுந்தரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அடுத்ததாக ரூமுக்கு போகிறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு ரொம்ப thanks, அதே மாதிரி நீ ஏன் இன்னும் சாப்பிடாம வந்திருக்க, இல்லை எனக்கு பசி இருக்கு பசிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால ராகவே வந்து அபிக்காக சாப்பாடு கொண்டு வராங்க. பரவாயில்லையே, கிச்சடிக்கு ஊறுகாய் சூப்பர் மேட்சிங்னு சொல்லி கொண்டு வந்து உன்னோட டிஷ் எல்லாமே எனக்கு தெரியும், அதை சாப்பாடு அலட்சியம் பண்ணக்கூடாது, நீ தானே எனக்கு சொல்லி கொடுத்துருக்க காட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம இன்னும் சேர்ந்துருக்க போகிறது ஆறு ஆறு மாதம் தானே, அது வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அது பண்ண துரோகத்தை என்னால் மறக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாம் ஏன் தப்பு தான், சாப்பாடு கொடுத்தா போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டே இருக்கணும், தேவையில்லாமல் பேசினது ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறாங்க. அங்கே யாரும் முக்காடு போட்டுட்டு போகிறத திருட நினச்சிக்கிட்டு எல்லாம் ராகவையும் கூப்பிட்டுட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அனு ஆகாஷும் அவங்க ஜன்னல் ஓரமாக யாரும் நிற்கிறாங்க திருட அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக போகிறாங்க. பின்னாடியே துரத்திட்டு போகிறாங்க. சுந்தரி அதை கவனிச்சுக்கிட்டு அவங்க கிட்டே எப்படியாவது எஸ்கேப் ஆயிடும்னு சொல்லிட்டு அவங்களும் எஸ்கேப் ஆகுறாங்க. அதோட.